போ இன்று நீயாக, வா நாளை நாமாக. உன்னை பார்க்காமலே ஒன்னும் பேசாமலே ஒன்னா சேராமலே எல்லாம் கூத்தாடுதே. லலலலலலலா ஓ ம், தாரே தனனனனனே லலலலலலலா ஓ ம், தாரே தனனனனனே. போ இன்று நீயாக, வா நாளை நாமாக. தனியாவே இருந்து வெறுப்பாகி போச்சு, நீ வந்ததால என் சோகம் போச்சு. பெருமூச்சு விட்டேன் சூடான மூச்சு, ஓ வாசம் பட்டு ஜலதோஷம் ஆச்சு. மெதுவா மெதுவா நீ பேசும்போது சொகமா சொகமா நான் கேக்குறேன். இது சார காத்து என் பக்கம் பார்த்து எதமாக வேணாண்டி ஒரு சாத்து சாத்து. லலலலலலலா ஓ ம், தாரே தனனனனனே லலலலலலலா ஓ ம், தாரே தனனனனனே. போ இன்று நீயாக, வா நாளை நாமாக.